இந்து அறக்கட்டளையில் இஸ்லாமியர்களை அனுமதிப்பீர்களா என வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கில் நடுவண் அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. சென்னையில் பெய்த திடீர் கனமழை காரணமாக வானூர்தி சேவை பாதிக்கப்பட்டதால் பயணிகள் பெரும் அவதி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கொட்டி தீர்த்த கனமழை. தொடர்வண்டி பாலத்தின் கீழ் தேங்கிய மழைநீரில் சிக்கி நின்ற அரசு பேருந்து. உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக PR கவாயை நியமிக்க நடுவண் அரசுக்கு தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பரிந்துரை. முர்ஷிதாபாத் வன்முறை முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. பாஜக பதற்றத்தை தூண்டுவதாக புகார். காலை உணவு திட்டத்தில் வரும் கல்வியாண்டு முதல் உப்புமாவுக்கு பதில் பொங்கல், சாம்பார் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தகவல். சென்னையில் கட்டடக் கழிவுகளை பொது இடங்களில் கொட்டினால் 5000 ரூபாய் தண்டம் விதிக்கப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை. உடுமலை மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி நடைபெற்ற கத்தி போடும் நிகழ்ச்சி. தன்னைத்தானே கத்தியால் கீறி பக்தர்கள் வழிபாடு. மீனவ சமுதாய மாணவர்களின் கல்வி செலவை அரசே ஏற்பதற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். மும்பை வான்கடே திடலில் ரசிகர்கள் அமரும் பகுதிகளில் ஒன்றுக்கு இந்திய அணித் தலைவர் ரோஹித் சர்மா பெயர் சூட்டப்படும் என அறிவிப்பு.